நம்ம ஹார்ட் ஒர்க் நான் ஏன் சொல்கிறேன்னா, நிறைய பேர் வந்து நீங்கள் யூடியூப்பில் vlogs எல்லாம் பார்த்துருப்பீங்க. 14 மணி நேரம் படித்தான், இன்னைக்கு காலைல நான் 2 மணிக்கு எந்திரிச்சேன், இன்னைக்கு காலைல நான் 1 மணிக்கு எந்திரிச்சு படித்தேன் அப்படின்ட்டு. ஆனால் உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா அதை 2 நாள் 3 நாள் தான் பண்ண முடியும். அதுக்கு மேலே நான் 3 வருஷம் நான் படிச்சிருக்கேன். நான் இது வரைக்கும் வந்து ஒரு மேக்ஸிமம் 10 மணி நேரம் படித்ததுன்னா ஒரு 10 நாள் தான் படிச்சிருப்பேன். நான் வந்து ஆவரேஜாக படித்தது ஒரு 6லேருந்து 8 மணி நேரம். அதுக்கு மேலே வந்து ஏதாச்சும் 1 or 2 days தான் போகும் தவிர்த்து அதுக்கு மேலே வந்து போகாது. ஏன்னா வந்து இந்த எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மாதத்தில் 3 மாதத்தில் நடக்கிறது இல்லை. ஒரு வருஷம் உட்காந்து படிக்கணும், ஒரு வருஷம் உட்காந்து எழுதணும். இந்த 2 வருஷத்துக்கு உங்களுக்கு வந்து நீங்கள் மோட்டிவேஷனை மட்டும் வச்சு நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து 10 நாளில் முடிஞ்சிடும். ஸோ வந்து அதுக்கு நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி ஒரு இது கண்டுபிடிக்கணும். அதுதான் என்னென்னா டிசிப்ளின் த்ரூ கன்சிஸ்டன்சி. ஸோ அந்த மோட்டிவேஷனுக்கு பதிலாக டிசிப்ளின் இருக்கணும். ஏன்னா டிசிப்ளின் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அன்றைக்கி மோட்டிவேஷன் இல்லைனாலும் நீங்கள் அன்றைக்கி போய் உட்காந்து படிப்பீங்க.